இந்த உலகத்திலே நாம் அதிகமாக நேசம் வைக்க வேண்டியவர்கள் யார்? பெற்றோர்கள் தான். ஐயுன் நாசி அஹப்பு இலல்லாஹ். அதாவது மனிதர்களிலேயே வந்து நான் அதிகமாக யாரை நேசிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு மனிதன் அல்லாஹுடைய தூதர்கிட்ட வந்து கேட்கிறார், மன் அஹக்கு பி ஹுஸ்னி சஹாபதி, நான் இந்த உலகத்திலேயே அதிகமாக நேசம் வைக்குவதற்கு மிக தகுதியானவர்கள் யார்? உம்முக்க, உன்னுடைய தாய். சும்மமன் உம்முக்க, பிறகு உன்னுடைய தாய். சும்மமன் பிறகு யார்? பிறகு உன்னுடைய தாய். சும்மமன் பிறகு யார்? உன்னுடைய தந்தை. அப்ப இந்த உலகத்திலேயே அதிகமாக நாம் பிரியம் வைக்க வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரா சொல்றாங்க? தாயையும் தந்தையும் சொல்றாங்க. அந்த தாயும் தந்தையும் நம் மீது பிரியமுள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய பிரியம் எப்படிப்பட்டது? அதை சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. என்னுடைய இரட்சகனே, நான் சிறுவனாக இருக்கும்போது என்னை எப்படி அவர்கள் இரக்கத்தோடு பராமரித்தார்களோ அதே போல் நீ இரக்கத்தை காட்டுவாயாக.